திக்க அஜதிதவன் சென்று முன் திதி குமரர் வந்திக்கு அரணே சக்தி இடத்தோய் எல் செய்வது என தரும் நீதி கரசக்தி விதித்திலையே எவன் செய்குவர். அத்திக்கு அரசே அத்தி அலைவாய் வளர் நித்தில கொழுந்தே.
தினமோ தைலமோ நிகர எங்கோ திகழ் தரும் செந்திலா முந்து அயிலா முருகாயனா அத்திநகையின் நித்திலம் உந்து அயிலமுதத்தால் உருகிய சித்தா என்ன ஏதினம் முந்தையில் அகலவினை மேவி தியங்குவது ஏ.
தியங்கா பொறி உண்டு என்னும் தனு தீதலும் மேதியை ஊர்தி அங்கா பொறிவுள் தவமினியே என்று செப்பலோ சத்தியம் கா பொறிவுண்டு அயல் கைப்படாது திரவெற்பு நிதியோ கா பொறிவுண்டை பண்டு உய்ய போர் செய்த சேவக நே.
சே அகம் மன்னும் அமலர்க்கு ஓம் முன்னி சொல்ல தெய்வ வள்ளி சேயகமன்ன பதனாம்புயா கிரிசெற்ற முழு சேவகா மன்னா திரு ஆவினன்குடி செல்வா கல்வி சேவக அன்னம் முனிக்கு எங்கன்னாணி திகை புற்றதே.
திகைப்பாள் தங்கப் புயம் தந்தருளான் என்பாள். திங்கள் நியதி கைப்பாள் தங்கத்து அமையார் செந்திலார் என்பாள். தென்னன் உய்தி கைப்பு அடங்க புகழ் சேய் என்பாள். கன்னி கண்ணீர் தர விதி கைப்படு அங்கத்து அமையாது எம்மை ஆட்கொள்ளும் சீகர மே சீகரம் சிந்து பிரபுத்த வெம்சூரா ஜெய புயவசீகர சிந்துரவல்லி சிங்காரா சிவசுதா சுசீகர சிந்துர கந்தர வாகல் சிறைவிடும் சுசீகரா சிந்து உறவால் வினை குன்றை சிகண்டி கொண்டே.
சிகண்டி தத்த தமரவாரி விட்டு அத்திதி புத்திரராசி கண்டிதா தத்தனகபூதரா தெய்வ வள்ளி கொடிச்சி கண்டு இதத்து அத்தமலர் மேல் குவித்து இடை செப்பு ஒரு வஞ்சி கண்டித தத்து அகல் தபோபலோ என்னோ சேகரனே.
சேகரவாரண வேல் வீரா வேடச் சிறுமிபத சேகரா வாரணம் மேவும் புயாஜலா தீவினையின் சேகு அரா ஆரண வெற்பாளா நாளும் திரியம்பகனார் சேகர வாரணம் நின் கையில் வாரணம் தீவல் ஒன்றே.
ஜீவன் அசத்து உருகோ அன்பால் பிறப்பு அற தேவர் உய்ய சிவன் அஜத்து உருமிக்கும் மெய்யோர் கையில் சேர்த்த செவ்வேளே. ஸ்ரீவனஜத்து உருச்செய்யாள் மருகா என்னாது இடையே ஜீவன் அசத்து உரு எய்தி எய்தா பழி சிந்திப்பதே.
சிந்துர இத்தகவுகாரும் புகர்முக தெய்வ வெள்ளை சிந்துர வித்தகவல்லி சிங்காரா செந்தூரா குல்தம் சிந்தூர வித்தகா முக்திக்குமாய் நின்ற செல்வா துஞ்சா சிந்து ரவித்தகனம் போலும் எங்கு இளம் திங்களுமே.